ஹரியானாவை தொடர்ந்து மகாராஷ்டிராவிலும் காங்கிரஸ் கூட்டணிக்கு விழுந்த அடி. மீண்டும் ஆட்சியை தக்க வைத்த பாஜக. எங்கு சறுக்கியது? காங்கிரஸ் கோட்டை விட்டது எங்கே? மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மாநிலங்களில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலின் முடிவுகள் வெளியாகி வருகின்றன. இதில் மகாராஷ்டிர மாநிலத்தில் பாஜக கூட்டணி மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துள்ளது. மொத்தமுள்ள 288 இடங்களில் பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்றும் பாஜக கூட்டணி ஆட்சியை அமைக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. முன்னிலை குறித்து மகிழ்ச்சி தெரிவிக்கும் பாஜக தலைவர் தேவேந்திர பட்னாவிஸ், இதை தாங்களே எதிர்பார்க்கவில்லை என்றும் எல்லாமே தங்கள் எதிர்பார்ப்புக்கு அப்பாற்பட்டது என்று நெகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். மறுபுறம் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் வெற்றி முகத்தில் இருக்கும் காங்கிரஸ் கூட்டணி மகாராஷ்டிராவில் தோல்வியை சந்திக்கிறது. கடந்த மாதம் ஹரியானாவில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி முகத்திலிருந்த காங்கிரஸ் முடிவில் தோல்வியை தழுவியது. அங்கிருக்கும் 90 தொகுதிகளில் 37 தொகுதிகளில் மட்டுமே வென்ற நிலையில் அதிகப்படியாக 48 தொகுதிகளில் வெற்றி பெற்ற பாஜக மீண்டும் ஆட்சியை அமைத்தது. ஆனால் ஒட்டுமொத்த சதவிகிதம் என்று பார்த்தால் வெற்றிக்கும் தோல்விக்கும் 1% வித்தியாசமே இருந்தது. தேர்தல் நேரத்தில் கட்சிக்குள் வெடித்த உட்கட்சி பூசல், முக்கிய தலைவர்கள் தனித்தனி அணிகளாக செயல்பட்டதே ஹரியானாவில் காங்கிரஸ் தோல்வியை சந்திக்க முக்கிய காரணங்களாக பார்க்கப்பட்டன. பிராந்திய கட்சிகளும் சுயேட்சை வேட்பாளர்களும் பெரும்பாலான வாக்குகளை பிரித்ததால் காங்கிரசுக்கு தோல்வியே கிடைத்தது. மகாராஷ்டிரா தேர்தல் என்று பார்க்கும்போது ஆளும் அரசுக்கு எதிரான மனநிலை இருந்தாலும் மக்களிடம் பரப்புரையை வலுவாக கொண்டு செல்லாததும் காங்கிரசுக்கு கட்டுமானத்தில் இருக்கும் பலவீனமும் தோல்விக்கான காரணமாக பார்க்கப்படுகிறது. ஹரியானாவை தொடர்ந்து மகாராஷ்டிராவிலும் காங்கிரஸ் கூட்டணிக்கு தோல்வி தொடர காரணம் என்ன என்று மூத்த பத்திரிகையாளர் பிரியனிடம் பேசினோம்.
ஹரியானால வந்து காங்கிரஸ் வெற்றி பெற்றுன்ற ஒரு தோற்றம் தான் கருத்து கணிப்புகள்லாம் கூட வந்தது. ஆக்சுவலா கடைசியில் அவங்க வந்து தோல்வி அடைஞ்சாங்க.
ம்.
பட் ஆனால் ஓட் பர்சன்டேஜ் பார்க்கும்பொழுது வெற்றி பெற்ற பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் 0.85% தான், 0.85% தான் வித்தியாசம் இருந்தது.
ம். ம். சரிக்கு சமமான வாக்கு.
ஆனால் இடங்கள் அளவில் 11% இருந்தது. ஆனால் அந்த வெற்றி வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுத்து மகாராஷ்டிரா தேர்தலில் வந்து வெற்றி பெற முடியுன்ற ஒரு நம்பிக்கையை வந்து பாஜகவுக்கு ஏற்படுத்தியது.
ஓகேங்க சார்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து அதில் ஒரு பின்னடைவை சந்திச்சது. அந்த தோல்வியில ஓட் பர்சன்டேஜ் இருந்தால் கூட ஜெயிக்காதனால ஒரு பின்னடைவை சந்திச்சதை நம்ம பார்த்தோம்.
ம்.
நம்ம ஆனால் மகாராஷ்டிராவை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கூட்டணியிலுமே, பாஜக கூட்டணி காங்கிரஸ் கூட்டணி ரெண்டுத்துலையுமே வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் கிடையாது அங்கே ஆக்சுவலாக வந்து.
ம். ம். ம்.
அப்படி இருந்துமே வந்து அது வந்து பெரிய அளவில் வந்து பாஜக வந்து ஒரு பெரிய அளவில் வந்து அது எதிரொலிக்கல. ஆக்சுவலாக அதை வந்து கொஞ்சம் அதை ஒரு அண்டர்பிளே பண்ணியே வந்து அவங்க பிரச்சாரத்தை வந்து கட்டமைச்சாங்க. அங்கே மோடி அமித்ஷா பிரச்சாரம் வந்து ரொம்ப பலமாக எடுபட்டது.
ம்.
காங்கிரஸோடைய சாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சாரம் வந்து அது வந்து பாஜகவால், குறிப்பாக பிரதமர் அமித்ஷாவால் நெகட்டிவாக பிரச்சாரம் செய்யப்பட்டது.
ஓகே.
அதாவது ஜாதிகளை பிரிச்சிருவாங்க, இந்துக்களோட ஒற்றுமையை குலைச்சிருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டாங்க.
ம். ஓகே.
அப்புறம் கோட்டா ஜாதிகளை பிரித்து கோட்டா முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, இந்த மாதிரிலாம் பிரச்சாரம் பண்ணாங்க.
ம்.
அந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, அப்புறம் மராத்தாவோட இடஒதுக்கீடு பிரச்சனை, ஓபிசியோட பிரச்சனைகள், அப்புறம் வெங்காய விவசாயிகள் பிரச்சனை, சோயாபீன் விவசாயிகள் பிரச்சனை, சிவாஜி சிலை உடைஞ்ச பிரச்சனை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் அங்கே.
ம்.
அப்புறம் துரோகத்துக்கு பழி வாங்கணுன்ற பிரச்சனைகள் எல்லாமே இருந்தது.
ம்.
இருந்துமே வந்து இந்த கூட்டணி உத்தவ் தாக்கரே காங்கிரஸ் சரத்பவார் கூட்டணி அவங்களுக்கு வந்து ஓட்டை மக்களுடைய அதிருப்தியை வந்து ஓட்டா கன்வெர்ட் பண்ற ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு இல்லை.
ம். ம்.
கீழே அடிமட்ட கட்டுமானம் வந்து அவங்களுக்கு இல்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை.
ஓகே.
அதுக்கு மாறாக பாஜகவுக்கு வந்து கீழ்மட்டத்தில் நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், RSS காரங்க வீடு வீடா போய் ஒர்க் பண்ணாங்க.
ம்.
ஸோ அந்த அமைப்பு அவங்களுக்கு இருந்ததுனால அவங்க பிரச்சாரத்தை கொண்டு போகிறது வந்து ஈஸியாக இருக்கு.
ஓகே.
காங்கிரஸை பொறுத்த மட்டும் இவங்க பிரச்சாரம் வந்து இவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு போன்ற பிரச்சாரம் சரியான முறையில், அந்த பாசிட்டிவான பிரச்சாரம் சரியான முறையில் கீழே போய் அடையலை. அது ராகுல் காந்தி தவிர வேற யாருமே அந்த விஷயத்தை கையில் எடுக்காததுனால அது பாஜகவால் மடை மாற்றப்பட்டு திசை திருப்பப்பட்டு அது நெகட்டிவாக கொண்டு செல்ல மக்கள்கிட்ட கொண்டு செல்லப்பட்டது.
ம்.
அது எடுபட்டதுன்றதான் முக்கியமான விஷயம்.
ஓகே.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷிண்டேவோ அல்லது வந்து அஜித் பவாரோ வந்து துரோகம் பண்ணிட்டாங்க கட்சிக்கு அப்படின்னு இவங்க உத்தவ் தாக்கரேவும் சரத் பவாரும் சொன்ன விஷயங்களை வந்து மக்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க.
ம். ம். ஓகே.
காங்கிரஸை பொறுத்த மட்டும் மாநிலத்தில் வந்து ஒரு முகம் தெரியக்கூடிய ஒரு தலைவர் அங்கே இல்லை.
ம்.
காங்கிரஸுக்குன்னு மகாராஷ்டிராவில் காங்கிரஸோட ஃபேஸ் யாருன்னு கேட்டால் யாருமே இல்லை. ஸோ அங்கே இருந்தவங்கலாம் வந்து கடைசியாக இருந்தவங்கலாம் கூட அசோக் தவான் போன்றவர்கள்லாம் கூட பிஜேபியில் போய் சேர்ந்துட்டாங்க.
ம். ஓகே.
அங்கே வந்து ஒருங்கிணைந்த ஒரு பிரச்சாரத்தை வந்து அவங்க மேற்கொண்டாங்களா அப்படின்றது ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு.
ம்.
ஸோ அதனால வந்து மராட்டா சென்டிமெண்ட் அங்கே முக்கியமான விஷயம். இந்த மராட்டாக்கள் வந்து பொலிட்டிக்கல் பவரை இழந்துட்டே இருந்தாங்க.
ம்.
ஸோ அந்த மராட்டா வந்து அவருடைய ஆதரவை வந்து முழுசா பெறுவதற்கு வந்து இவங்க தவறிட்டாங்க. காங்கிரஸ் கூட்டணி அதில் தவறி போனதை நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
ஸோ அடிப்படையாகவே காங்கிரஸுக்கு என்ன பிரச்சனைனா, அவங்க அரசாங்கத்துக்கு எதிராக நிறைய விஷயங்கள் அங்கே புகழ்ந்திருந்தா கூட அதெல்லாம் வந்து ஓட்டா மாற்றத்துக்கான கட்டுமானங்கள், அடிப்படை கட்டுமானங்கள் இல்லை.
ஓகே. ம்.
அங்கே வந்து பாஜக காங்கிரஸுக்கு வந்து ஒரு முகம் தெரிகிற அளவுக்கு ஒரு தலைவர் அங்கே கிடையாது. அது தவிர பார்லிமெண்ட் தேர்தலில் தோத்த பிறகு பாஜகவும் கொஞ்சம் உஷாராக என்ன பண்ணிட்டாங்க, மகளிருக்கு உரிமை தொகை 1500, அப்புறம் இளைஞர்களுக்கு விவசாயிகளோட கடன் தள்ளுபடி, இந்த மாதிரி அப்புறம் முஸ்லீம்களுக்கு கூட பல விதமான சலுகைகள்லாம் கொடுத்து ஷிண்டே கவர்மெண்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ அது வந்து அவங்க வந்து அந்த இழந்த வந்து ஓட்டுக்களை வந்து மீண்டும் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கொடுத்தது.
ஓகேங்க சார்.
ஸோ அடிமட்டத்தில் RSS உடைய பிரச்சாரம், அப்புறம் வந்து இந்த 1500 உரிமை தொகை கொடுத்தது போன்ற விஷயங்கள், அப்புறம் பிரதமரோட அந்த ஜாதி ரீதியான அந்த இந்துத்துவ பிரச்சாரம், இதெல்லாம் சேர்ந்து வந்து காங்கிரஸுக்கு பாஜக வெற்றி பிரம்மாண்ட வெற்றியை கொடுத்துக்கிறத பார்க்குறோம்.
Okay okay. ம் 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 ஓகே.
காங்கிரஸுக்கு வந்து ஒரு முகம், மகாராஷ்டிராவில் ஒரு முகம் இல்லாதது, ஒரு தலைவர் இல்லாதது, அவங்க ஒன்றுபட்டு ஒருங்கிணைந்து வேலை செய்யாதது, அவங்க கிட்ட சீஃப் மினிஸ்டர் இல்லாத விஷயத்தை வந்து அடிக்கடி பேசி அவங்களுக்குள்ளேயே ஒரு கருத்து வேறுபாடுகளை உருவாக்கி கொண்டது, இந்த மாதிரி விஷயங்கள்னால வந்து அது தோற்று போனதை நம்ம பார்த்தோம்.
ம் ம் ஓகே
இருந்தாலும் காங்கிரஸ் வந்து மன நம்பிக்கை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே. ம்
அவர்கள் வந்து நிச்சயமாக தொடர்ந்து முயன்றால் தங்களுடைய அடிப்படை கட்டுமானங்களை வளர்த்து கொண்டு மகாராஷ்டிராவில் ஒரு பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு காங்கிரஸ் தலைவரை வந்து உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
ம்
அதை செஞ்சாங்கன்னா அதை செஞ்சு 29 தேர்தலில் அவங்களுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகே
இப்போ இந்த கவர்மெண்ட் பாஜக கவர்மெண்ட் அடுத்தது நீடிக்குமா இல்லையான்றதை நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
ஓகே.
ஏன்னா அஜித் பவாரோ ஷிண்டேவோ எந்த அளவுக்கு பாஜகவோட கோஆபரேட் பண்ணுவாங்க, ஷிண்டேக்கு சீஃப் மினிஸ்டர்ஷிப் கிடைக்குமா இல்லையா, கிடைக்கலன்னா அவர் என்ன பண்ணுவார் போன்ற பல விஷயங்கள் இருக்கு.
ம் ஓகே
ஸோ எலெக்ஷன் ரிசல்ட் சொல்ற விஷயங்களோட எலெக்ஷனுக்கு அப்புறம் நடக்க போகிற பாலிடிக்ஸ் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதில் காங்கிரஸ் வந்து அந்த இதை எப்படி பயன்படுத்தி கொள்ள போறாங்க, அந்த அவங்க அவங்க நடந்துக்கிறத வந்து இவங்க எப்படி பயன்படுத்திக்க போறாங்கன்றதை பொறுத்து தான் பார்க்கணும்.
ஓகே ஓகே.